அப்புறம் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஏசி எல்லாமே பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற ஸ்டாக் உள்ள பொருள் மட்டும் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை சோஃபா நியூவாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து 3+1 1. இந்த சோஃபா வந்து 9,000 கொடுத்துட்ருக்கோம். நல்ல பக்கவான தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இது நியூவாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பில்லோ மாடல். பில்லோ மாடல் நல்ல லக்ஸரியான சோஃபா, பேக் ஹெட்ரஸ். இந்த சோஃபா வந்து வெறும் 6,000 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். கிளாத் உங்களுக்கு சூப்பர் கிளாத்தாக இருக்குது. இந்த சோஃபா வந்து நல்லா உங்களுக்கு நல்லா கம்பேக்காக சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே 3 சீட் சோஃபா, ஐகான் சோஃபான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபுல்லாகவே ரெக்ரானு சோஃபா நல்லா உங்களுக்கு சொகுசாக இருக்கும். நல்ல குவாலிட்டியான சோஃபா. இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா புதுசு நம்ம கொடுக்குறது வந்து வெறும் 6,000 ரூபா தான். சேம் அதே ப்ரைஸ் தான். அப்புறம் இது பாருங்கள், பட்டர்ஃப்ளை சோஃபா, மினி காலுக்கு போடுற பட்டர்ஃப்ளை சோஃபா. இது வந்து 3+1 1. இந்த சோஃபா நம்ம எவ்வளோ கொடுக்குறோன்னா இதுவும் சேம் அதே ப்ரைஸ் தான், 9,000 ரூபா. கிளாத் மட்டும் அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இது எல்லாமே நம்ம நியூவாக ரெடி பண்ணி வச்சிருக்க சோஃபா. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து கார்னர் சோஃபா. அந்த ப்ளூ கலர் கார்னர் வந்து ஹெட்ரஸ் உள்ள மாடல். இது கார்னர் செட் பண்ண நம்மளுக்கு இடம் கிடையாது. அதனால் அந்த கார்னர் சோஃபா நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து வெறும் 12,000 ரூபாய்க்கு இப்படியே புத்தம் புதுசாக நல்லா நியூவாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஐகான் சோஃபா, அதாவது ரெக்ரான் சோஃபா. அந்த சோஃபா வந்து 2 சீட்டர் 2 சீட்டர் கார்னர். இந்த சோஃபா வந்து நம்ம 15 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது ஃபுல்லாகவே எல்லாமே ரெக்ஸின் உள்ள மாடல். யாருமே இந்த ரேட்டுக்கு இந்த சோஃபா யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ரெடி பண்ணுறாலும் ரேட்டு நம்ம கம்மியாக கொடுக்குறோம். 15 ரூபா தான். இங்கே பாருங்க, 2 2 கார்னர். இதில் வந்து நம்ம செட் பண்ணுற இடம் இல்லை, அதனால இப்படி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்க, மகாராஜா சோஃபா, கார்விங் விட்டு விட்டு நல்லா பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த மகாராஜா சோஃபா எவ்வளோ கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் 23,500 ரூபாய் கொடுக்குறோம். 23,500 ரூபாய்க்கு அப்படியே கொடுக்கல, துணி எல்லாம் சேஞ்ச் பண்ணி வார்னிஷ் போட்டு புத்தம் புதுசாக கொடுக்குறோம். இது புதுசு வாங்க போனால் எப்படி பார்த்தாலும் 70,000 ரூபா வரும். நம்ம பழசுல ரேட்டு ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இந்த இது பாருங்க, டைனிங் டேபிள். இது டைனிங் டேபிள் வந்து இப்போதான் ஸ்டாக் வந்து இறங்குச்சு. டைனிங் டேபிள் வந்து இப்போ ஸ்டாக் வந்து இறங்குச்சு. இதுக்கு வந்து 4 சேரு, கண்ணாடி எல்லாமே இருக்கு. உட்டுக்கு பாலிஷ் பண்ணி சேருக்கு சீட்டு குஷனை சேஞ்ச் பண்ணி புதுசாக புத்தம் புதுசாகவே கொடுத்துருவோம். ஷோரூம்ல நீங்க எப்படி புதுசாக பாக்குறீங்களோ அதே மாதிரி இந்த டைனிங் டேபிள் வந்து நம்ம புதுசாகவே கொடுத்துருவோம். இது 4 சேர் உள்ள டைனிங் டேபிள், ஹை பேக் உள்ள சேர். இந்த சேர் வந்து காஸ்ட்லி டைனிங் டேபிள். புதுசு பார்த்தீங்கன்னா 28,000 வருது. பழசுல எல்லாம் அதே மாதிரி புதுசாகவே கொடுத்து உங்களுக்கு 8,000 கொடுக்குறோம். இதுல லோ பட்ஜெட்லேயே டைனிங் டேபிள் இருக்கு. இந்த டைனிங் டேபிள் வந்து நல்லா ஹையா இருக்கும். நல்லா கால்லாம் பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, 3 சீட்டர். 5 சீட்டர் போட இடம் இல்லை, எனக்கு 3 சீட்டர் இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்றாங்க. 3 சீட்டர் சோஃபா இருக்கு. இந்த 3 சீட்டர் சோஃபா எவ்வளோ கொடுக்குறோம்? வெறும் 5,000 கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா பக்காவாக இருக்கு. ஒரு வருஷம் சர்வீஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வாங்க செகண்ட் சோஃபா பார்க்கலாம். சேம் அதே மாடல் செகண்ட் இருக்கு. அதாவது ரெடி பண்ணாத சோஃபா. இது வந்து 3+2 சிங்கிள் இருக்கு. சிங்கிள் அந்த பக்கம் இருக்கு. 3 2 சிங்கிள். இந்த சோஃபா வந்து வெறும் 6,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது நல்ல கண்டிஷனில் இருக்குது. செகண்ட்ஸ் சொன்ன உடனே ரொம்ப அந்த ஃபோம் இறங்கும் அந்த மாதிரி மிஸ்டேக் எதுவுமே கிடையாது. நல்ல பக்காவாக இருக்கும். அப்படி எதுவும் வந்து கண்ணுக்கு வந்து ஏதாவது மிஸ்டேக் தெரிஞ்சுன்னா நம்ம வந்து உங்க கண்ணு முன்னாடி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் ஸ்டீல் காட்டு, ஸ்ப்ரிங் மேட்ரஸு எல்லாமே நியூவாக இருக்குது. நம்ம மரக்காட்டில் ரொம்ப லோ பட்ஜெட்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸ்டீல் கட்டுலாம் பாருங்கள், இது வந்து 4 அடி, 5 அடி, 3 அடி, 2 அடி, ஹாஸ்டலுக்கு எல்லா கட்டிலுமே நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு எல்லா ஃபர்னிச்சரும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மகிட்ட இருக்க ஃபர்னிச்சர் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். பிராண்டட் ஃபர்னிச்சர் மட்டும் தான் கொடுப்போம்.
உங்களுக்கு அந்த 8000 9000 பட்ஜெட் சோஃபா வேண்டாம் அப்படின்னா செகண்ட்ஸ்லேயே இருக்குது. செகண்ட்ஸில் நான் தெளிவாக புதுசு மாதிரி நான் தரேன் உங்களுக்கு. எல்லாமே இப்போ தான் வந்திருக்கு டேமேஜ். நான் புதுசாக ரெடி பண்ணி உங்களுக்கு செகண்ட்ஸு புதுசு மாதிரி தரேன். இங்கே பாருங்க, இதுலேயே குஷன் சோஃபா இருக்குது, எல்லா சோஃபாவுமே இருக்குது. எல்லாமே எடுத்து காமிக்க முடியாது, ஏன்னா நம்ம கடை சின்ன கடைனால எல்லாத்தையும் எடுத்து காமிக்க முடியாது. நீங்கள் உங்களால் வர முடியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பிச்சோம்னா ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்ருவோம். அதுக்கப்புறம் பாருங்க, மரக்கட்டில், மரக்கட்டில் இந்த எம்டிஎஃப் கட்டில், நோ ஓப்பன் கட்டிலாம் கொடுத்து காசை கொடுத்து ஏமாறுவீங்க. இது வந்து ஃபுல் மரக்கட்டில். இதை பாருங்க, கிங் சைஸ். அந்த எம்டிஎஃப் கட்டில் உங்களுக்கு 19,000 20,000 சொல்லுவாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மரக்கட்டில், நல்ல லைஃப் வரக்கூடிய கட்டில். இந்த கட்டில் புதுசு நம்ம 13,000 மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். இது கிங் சைஸ். மார்க்கெட் எங்கே வேணால் விசாரிச்சுக்கோங்க. ஃபுல் மரம், வார்னிஷ் போட்டு கொடுத்துருந்தேன். 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேன். அப்புறம் இது பாருங்க, 5 அடி கட்டில், அதாவது குயின் சைஸ். இது வந்து 10,000 கொடுக்குறேன். இதில் உங்களுக்கு 4 அடி கட்டில் வேணும்னா உங்களுக்கு வந்து 7,500 வரும். இல்லை எனக்கு புது கட்டு வேணாம், இந்த பட்ஜெட்டுக்குள்ள எனக்கு அது காசு இல்லை, எனக்கு இதோட ரொம்ப கம்மியான காசு வேணும்னா உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் நம்ம கட்டில் கொடுக்கலாம். செகண்ட்ஸ் கட்டில் இருக்குது. செகண்ட்ஸ் கட்டில் தான் இருக்கு. ஸ்டோரேஜ் கட்டில் இருக்குது. கட்டில் நிறைய இருக்குது. மேலே வந்து ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு பழசுனா பழசு இருக்குது, புதுசுனா புதுசு இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு ஃப்ரிட்ஜ்லாம் பாருங்க, டபுள் டோர், சிங்கிள் டோர் எல்லா ஃப்ரிட்ஜுமே இருக்குது. நல்ல பக்கவான கண்டிஷனில் இருக்குது. வாஷிங் மிஷின்லாம் பாருங்க, வாஷிங் மிஷின் செகண்ட்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கல, இந்த மாடல் பிடிக்கல, அடுத்த மாடல் வேணும், லேட்டஸ்ட் மாடல் வேணும், எந்த மாடல்னாலும் நம்மளால கொடுக்க முடியும். அப்புறம் வெளியே ஒரு கார்னர் சோஃபா பாருங்க. மாங்காய் சைட்ல கார்னர் சோஃபா யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த கார்னர் சோஃபா பாருங்க, நல்லா வேற லெவலில் இருக்கும். இந்த கார்னர் சோஃபா வந்து செகண்ட்ஸ் கஸ்டமர் கிட்ட இருந்து அப்டேட் வந்துருக்கா, பார்க்க உங்களுக்கு புதுசு மாதிரியே இருக்கும். இந்த சோஃபா வந்து வெறும் 7,000 மட்டும்தாங்க. அப்புறம் அந்த 2 சீட்டர் சோஃபா பாருங்க. அந்த 2 சீட்டர் சோஃபா உங்களுக்கு 3,500 ரூபா. 3,500 ரூபா. அப்புறம் இது பாருங்க, இது வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். இது தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இது நம்ம கொடுக்கறது வெறும் 7,500 கொடுத்துட்டு இருக்கோம். வாரண்டி கேரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரிட்ஜ் பக்காவாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சரும் செகண்ட் ஹேண்ட் எல்லாமே கிடைக்கும். மற்ற கடையோட இந்த ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா திவான்லாம் உங்களுக்கு அப்படியே புதுசு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை 2,500 ரூபாய் இதே கண்டிஷன் எடுத்தீங்க, நல்லா தொடச்சி கவர் சுற்றி கொடுத்துருவோம். உங்களுக்கு புதுசாக வேணும்னா புதுசு என்கிட்ட இருக்குது. செகண்ட்ஸ் வேணும்னா செகண்ட்ஸ் என்கிட்ட இருக்குது. உட்டு சோஃபா செகண்ட்ஸ் வேணும்னா செகண்ட்ஸ் இருக்குது, புதுசு இருக்குது. Folding table, office table, rack. அதுக்கப்புறம் பாருங்க, உட்டில் நியூ டீபாய் பார்க்க போகிறோம், செகண்ட் பார்க்க போகிறோம். நம்மள்ட்ட நியூ செகண்ட் எல்லாமே இருக்கும். நீங்கள் கடைக்கு நேரடியாக வந்து கூட பார்க்கலாம். இது செகண்ட் டீபாய், சன்மைக்குள்ள டீபாய். மேலே கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் மரம். இந்த டீபாய் எவ்வளோ கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து மார்க்கெட்டில் வந்து 2,500 3,000 குறைஞ்சு இந்த டீபாய் யாரும் தர மாட்டாங்க. நம்ம கொடுக்கறது வெறும் 2,000 மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாருங்க, இது எம்டிஎஃப். இதான் நான் சொன்ன பார்த்தீங்களா, கட்டிலுக்கு எம்டிஎஃப் எடுக்க வேணான்னு. இது எம்டிஎஃப் டீபாய். ஆனால் இது ஓப்பன் உண்மையை சொல்லும்போது லைஃப் வராது. அந்த டீபாய் செகண்டில் வந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் ஒரு 700 800 கேட்டால் கூட கொடுத்துருவேன். உங்களுக்கு வந்து பழைய dining table, AC, washing machine, fridge எல்லாமே என் ஸ்டாக் மேலே நிறைய வச்சிருப்பேன். உங்களுக்கு எந்தெந்த பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி வாட்ஸ்அப் ஃபோட்டோ அனுப்பிச்சோன்னா வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பிச்சு விட்ருவேன். பழைய சோஃபா ரொம்ப லோ பட்ஜெட்ல லோ பட்ஜெட்டில் கொடுக்க முடியுங்க. பாருங்க, இதில் இந்த கண்டிஷனில் அப்படியே தரமாட்டேன் உங்களுக்கு. எல்லாமே நல்லா ரெடி பண்ணி புதுசாக நீ யூஸ் பண்ணுற அளவுக்கு நான் நைட்டாக புதுசாகவே கொடுத்துருவேன். உடனே சோஃபா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா சோஃபாவும் கண்ணு முன்னாடி காமிச்சிருவோம். இங்கேயே ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு எது ஃபால்ட்டு அப்படின்னா நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி மேட்ரஸ்லாம் பாருங்க, 4 அடி, 5 அடி, 6 அடி எல்லா மேட்ரஸுமே இருக்குது.
கட்டிலும் புதுசு இருக்குது, பழசு இருக்குது. உங்களுக்கு எல்லாமே பழசும் புதுசு எல்லாமே கலந்துருக்கும். வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சரும் நம்மகிட்ட இருக்குது. கடை வந்து சின்ன கடை அப்படிங்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட பொருள் மட்டும் தான் வச்சிருப்போம். உங்களுக்கு என்ன ஃபர்னிச்சர் கேட்டால் நம்மளால் கொடுக்க முடியும். அதுதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கட்டில், எல்லா வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சரும் நம்மகிட்ட கிடைக்கும். அது மாதிரி கட்டிலுனா புது கட்டில் வந்து நீங்கள் அதிக காசு கொடுத்து எல்லா கட்டிலும் போய் வாங்குவீங்க. நம்ம கம்மியான காஸ்ட்டுக்கு மரக்கட்டில் ரொம்ப நல்ல நல்ல குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். இல்லை வார்னிஷ் போட்டு கொடுத்துருவோம். டீ குட் கலரில் வார்னிஷ் போட்டு கொடுத்துருவோம். பிளைவுட் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாட்டம். இதெல்லாம் நல்லா பார்க்க வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதை கட்டில் மாட்டி போட்டு அந்தளவுக்கு நல்லா லைஃப் நல்லா வரும். மரக்கட்டு நல்லா பேர் சொல்கிற அளவுக்கு நல்லா லைஃப் இருக்கும். அதில் ரெக்ஸினில் வந்து ஏகப்பட்ட செட்டு இருக்கு பாருங்க. அதில் பலூன் செட்டு, 3 சீட்ரு எல்லாமே இருக்குது. எல்லாமே இப்படியெல்லாம் இந்த இப்படி பார்க்குறீங்களா, இப்படி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்காதீங்க. இதை தொடச்சி கவர் சுற்றி இது எப்படி இருக்கோ, அந்த சூழ்நிலை எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு செகண்ட்ஸ் புதுசாக கொடுத்துருவேன். இல்லை எனக்கு என்னால் வர முடியாது, எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டு தாராளமாக வாட்ஸ்அப் எத்தனை சோஃபா அன்னைக்கு ஸ்டாக் இருக்கோ அத்தனை சோஃபா ஃபோட்டோ அனுப்பிச்சு கீழே ரேட்டோட போட்டு விட்டுருவேன். ஏன்னா ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா இந்த சோஃபா மாறல அடுத்த சோஃபா வரும், ரேட்டு முன்ன பின்ன இருக்கும். வீடியோவில் அந்த ரேட்டு தான் சொன்னீங்க, நேரில் வந்தப்போ ரேட் அதிகமாக சொல்றீங்க சொல்லாதீங்க. இந்த சோஃபா பார்த்து ஃபோட்டோ பார்த்துட்டு வாங்க. வேறு மாடல் இருந்து அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வரும். எல்லாமே தெளிவாக சொல்லி தான் உங்களுக்கு வீடியோ போடுறது. இது மாதிரி பழைய ஃபர்னிச்சர் எல்லாமே கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.